Welcome to my kitchen. இன்னைக்கு வாழைப்பூ பொரியல் முட்டை போட்டு பொரிக்க போகிறோம். இப்போ வந்து காஞ்ச மிளகா ஒன்று, கடுகு, உளுத்த பருப்பு, வெங்காயம் போட்டுக்கணும், கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகா கொஞ்சம், கருவேப்பிலை. வாழைப்பூ எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா விரும்பி. ஆனால் முட்டை போட்டால் சாப்பிடுவாங்க எல்லாரும். இது உடம்புக்கு நல்லா சாப்பிட்டா வந்து வயிறு வலியே இருக்காது. வெங்காயம் செவந்திடுச்சு. இப்போ வந்து இந்த வாழைப்பூவை போட்டுக்கணும். வாழைப்பூ வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து வாழைப்பூ வந்து நல்லது உடம்புக்கு. இதை ரெண்டு வாட்டி மாசத்துல ரெண்டு வாட்டி சாப்பிட்டாவே அவங்களுக்கு வயிறு பிரச்சனையே வராது, நல்லா இருக்கும். உப்பு உப்பு மஞ்சள் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். ஓரமாக ஒதுக்கிட்டு இந்த முட்டையை ரெண்டு முட்டை இதை நல்லா கடாயில் இது பண்ணி செவப்பை வச்சு இறக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாழைப்பூ வந்து முட்டை போட்டது ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு.